நம்ம இப்போ தட்டைப்பயிறு குழம்பு வைக்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு குக்கர் எடுத்து வச்சுக்கோங்க. இது தேவையான குழம்புக்கு தேவையான தட்டைப்பயிரை வந்து வறுத்துப்போம். அடுப்பு பற்ற வச்சுக்கோங்க. நல்லா இந்த பயிரோட கலர் வந்து மாறிடணும். அது வந்து நல்லா வறுப்படவும் நமக்கு வந்து அந்த பயிரோட ஸ்மெல் வந்து நல்லா வாசனை வரும். கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு பார்த்திங்களா? அது வரைக்கும் வறுத்துக்கோங்க. இப்போ நம்ம இதை கழுவி எடுத்துப்போம். தண்ணி ஊற்றவும் அப்படியே மேலே தூசி இதெல்லாம் மிதங்குது பார்த்திங்களா? இப்போ வந்து இதை அப்படியே கழுவி எடுத்துருங்க. நம்ம சாதாரணமாக குழம்பு வைக்கிறதோட இப்படி வறுத்து வச்சோம்னா குழம்பு வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வேகத்துக்கு தேவையான தண்ணி ஊற்றிக்கோங்க. நான் ஒரு 2 சொம்பு தண்ணி ஊற்றிருக்கேன். குக்கரை மூடிடலாம். ஒரு 7 விசில் வச்சுருங்க. அப்போ தான் நல்லா வெந்திருக்கும். நல்லா வெந்தால் தான் குழம்பு நல்லாயிருக்கும். இப்போ 7 விசில் வச்சாச்சு. லைட்டாக ப்ரெஷர் இருக்குது, அதில் லைட்டாக ரிலீஸ் பண்ணி விட்ருவோம். இப்போ ஓப்பன் பண்ணிடலாம். பயர் நல்லா வெந்திருக்கு. இது மாதிரி வெந்திருக்கணும். இப்போ நம்ம தட்டைப்பயிர் குழம்பு செய்யறதுக்கான தேவையான பொருட்கள் பார்த்துருவோம். குழம்பு மிளகாய்த்தூள், இது வந்து நம்ம வீட்டிலேயே அரைச்ச மிளகாய்த்தூள். குழம்புக்கு தேவையான தேங்காய், பூண்டு, உப்பு, எண்ணெய். நான் வந்து நல்லெண்ணெய் எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த எண்ணெய் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். தக்காளி 4 தக்காளி போட்டிருக்கேன். கருவேப்பிலை, மல்லிச்செடி. நான் வந்து புளி சேர்க்காதனால தக்காளி புளிப்பே சேர்த்துருக்கேன். கடுகு தாளிக்கிறதுக்கு கடுகு. இந்த பூண்டோட கொஞ்சம் பெருஞ்சீரகம் போட்டு தட்டி வச்சுக்கலாம். தேங்காவை அரைச்சி எடுத்துப்போம். பூண்டு பெருஞ்சீரகம் வச்சு தட்டியாச்சு. தேங்காய் வந்து அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இப்போ தட்டைப்பயிர் குழம்பு எப்படி வைக்கலான்னு பார்ப்போம். ஒரு சட்டி பாத்திரம் வச்சுக்கோங்க. நான் வந்து மண் சட்டி வைக்கிறேன். மண் சட்டியில் வைக்கும்போது குழம்பு கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும்.
சட்டி கொஞ்சம் காயவும் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. காஞ்சிருச்சு, எண்ணெய் ஊற்றிப்போம். இந்த குழம்பு வந்து நான் கடைசியிலலாம் தாளிக்க போகிறதில்ல, ஒரே இதாக தான் வைக்க போகிறேன். அதனால் நீங்கள் தேவையான எண்ணெய் ஊற்றிக்கோங்க. கடுகு போட்டுப்போம். கடுகு வந்து நல்லா பொரியட்டும். கடுகு வந்து வெடிக்கிறதுக்கு முன்னே எந்த இதுவுமே சேர்க்கக்கூடாது. கடுகு வெடிச்சிருச்சு. இப்போ நம்ம தட்டி வச்ச பூண்டு, பெருஞ்சீரகம் அதை போட்டுப்போம். அதிலே கருவேப்பிலை சேர்த்துப்போம். நம்ம கட் பண்ணி வச்ச சின்ன வெங்காயம், தக்காளி, அதில் சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்குறதுக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ தக்காளி சேர்த்துக்கோங்க. தக்காளி போட்டு லைட்டாக வதக்கி விட்டுக்கோங்க. ஒரு 2 நிமிஷம் மூடி போட்டு மூடி வச்சுருவோம். அப்போ தான் தக்காளி வந்து நல்லா மசிஞ்சிருக்கும். இப்போ தக்காளி நல்லா வெந்து மசிஞ்சிருக்கு. இது கூட நம்ம எடுத்து வச்ச குழம்பு மிளகாய் தூளை சேர்த்துப்போம். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் பொடி சேர்த்துக்கோங்க. நான் வந்து இந்த குழம்புல வந்து தேங்காய் அரைச்சி ஊற்றி வைக்க போகிறேன். நீங்கள் தேங்காய் இல்லாமல் புளி ஊற்றி வைக்க போகிறீங்கனாலும் இந்த அளவு பொடி போட்டாலே நல்லா தான் இருக்கும். இப்போ நம்ம வேக வச்சு எடுத்து வச்ச பயரை போட்டுக்கலாம். தேவையான தண்ணி ஊற்றிக்கோங்க.
தேவையான உப்பு போட்டுப்போம். உப்பு போட்டு ஒரு கிண்டி கிண்டி விட்டுட்டு மூடி போட்டு மூடிக்கலாம். மூடி நல்லா கொதி வர வச்சுருங்க. ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. கொஞ்ச நேரம் நல்லா கொதிக்கட்டும். நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த மசால் பொடியோட வாசம், பச்சை வாசம் சொல்லுவோம்ல, அது வந்து போயிடணும். அது போன பிறகு தான் நம்ம தேங்காய் சேர்க்கணும். இப்போயே நீங்கள் உப்பு எல்லாமே சரி பண்ணி பார்த்துக்கோங்க. உப்பு கம்மியாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்க. நம்ம அரைச்சி எடுத்தால் தேங்காய் ஊற்றிக்கலாம். இந்த குழம்பு வந்து சாப்பாடுக்கு சாப்பிட்டு நைட்டுக்கு வந்து தோசை நீங்கள் ஊற்றுறீங்கனாலும் தோசைக்கு நல்லாயிருக்கும். தோசைக்கு இந்த குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் மல்லி செடியை போட்டு மூடி வைக்க போகிறேன். ஒரு 5 நிமிஷம் சிம்மில் வச்சுக்கோங்க. 5 நிமிஷம் ஆயிடுச்சு. குழம்பு நல்லா சிம்லேயே கொதிச்சுக்கிட்டு இருக்கு. அவ்வளோதான், மூடிடலாம். அவ்வளோதான், குழம்பு எண்ணெய்லாம் மேலே வந்துடுச்சா? குழம்பு நல்லா ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். ஆஃப் பண்ணிடுவோம். ஆஃப் பண்ணி ஒரு 2 நிமிஷம் அப்படியே வச்சுருங்க. அதுக்கு பிறகு வந்து சாப்பிடுங்க, நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. ஒரு 2 நிமிஷம் கழித்து பார்க்குறேன். குழம்பு எப்படி எண்ணெய்லாம் மேலே வந்திருக்கு பார்த்தீங்களா? எங்கள் வீட்டுக்காரங்க தான் சாப்பிட்டு பார்க்க போகிறாங்க. நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.